நாங்க ஆம், மறுபடியாக நாங்க பாஸ்டர் நவோமி லோகன் அவர்களை அந்த ஒரு மனதோடு வரவழைப்போமாக, அன்போடு வரவழைப்போமாக. Praise the Lord, Pastor.
Praise Lord அம்மா, பிரைஸ் லார்ட்.
ஆமேன், ஆமேன். வாருங்கள், வந்து உங்களோட வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, நன்றி. ஆமேன்.
ஆமென், ஆமென்.
God bless you.
ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவனே, உமக்கு சூத்திரம், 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 சூத்திரம் ஐயா. இரக்கத்தின் பிதாவே, இந்த வேளையிலும் கொடுக்கின்ற செய்தி ஆண்டவரே உம்முடைய ஜனங்களை உயிர்ப்பிக்க கூடியதாக எங்கள் வல்லமுள்ள ஆவியானவர் கிரியை செய்யும்படி செபிக்கிறேன் கர்த்தாவே. ஆண்டவரே, உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் இந்த நாளை நான் ஒப்பு தந்திருக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், ஆமேன். இந்த வேளையிலே கூட சங்கீதம் முப்பத்தி நாலாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வாசனங்களை நாங்கள் கவனித்து பார்க்க போகிறோம். இந்த வசனத்தின் முன்னோடியாக அங்கே முன்னுரையாக சொல்லப்பட்டிருக்கிற காரியம், தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்தி விடப்படுகையில் பாடின சங்கீதம். ஹல்லேலூயா. அது உங்களுக்கு தெரிந்த காரியம்தான். அதாவது அபிமெலேக்கு என்பவர் அந்த காத்தூரான், காத்தூரான்னு சொல்லுகின்ற வேளையிலே உங்களுக்கு தெரிந்திருக்கும். அங்கே கோலியாத் என்கின்ற ஒரு ராட்சதனை அங்கே ஒரு சிறு கல்லாலே அந்த கோலியாத்தை தாவீது முறியடித்தார். ஹல்லேலூயா. எல்லா ஜனங்களும் பயந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே தாவீது இளைஞனா இருந்தாலும் கூட தேவ பலத்தோடு, தேவ கிருபையோடு, தேவன் மேல் வைத்திருந்த அந்த விசுவாசத்தோடு அந்த கோலியாத்தை முறியடிக்கிறார். ஹல்லேலூயா. அது பாருங்கள், அந்த பெலிஸ்தியா தேசம் முழுவதும், இஸ்ரவேல் தேசம் முழுவதும் எல்லா இடங்களிலும் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சம்பவம் தான். ஹல்லேலூயா. ஆனால் இந்த தாவீதினுடைய வாழ்க்கையிலே பாருங்கள், தாவீது செய்த நன்மைக்கு பதிலாக இந்த சவுல் என்கின்ற அந்த ராஜா, இத்தனைக்கும் அவனுடைய சொந்த மாமன், அங்கே இவனுக்கு தீங்கு செய்ய முற்படுகிறான். ஆனபடியினால் அவன் அந்த தேசத்திலே இருக்க முடியாதபடி அவன் அந்நிய தேசத்துக்கு வருகிறான். அந்நிய தேசத்துக்கு வந்த வேளையில தான் என்ன சம்பவித்தது தெரியவில்லை. இந்த காத் என்கின்ற அந்த ஊருக்கு போகிறான். அந்த அபிமெலேக் ராஜாவுக்கு முன்பாக போகிறான். ஹல்லேலூயா. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சில வேளைகளிலே நாங்கள் சில காரியங்களை நாங்கள் கடந்து செல்லத்தான் வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது, அக்கினியில் நடக்கும் போது நீ வேகாதிருப்பாய் என்று. அன்றைக்கு சாத்ரக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்கள் தேவன் அங்கே ராஜாவுக்கு பயப்படாதபடி தேவனை மகிமைப்படுத்துகின்ற வேளையிலே அவர்களை கொண்டு போய் அக்கினியிலே அங்கே போடுகிறார்கள். ஹல்லேலூயா. அப்பொழுது அவர்கள் சொல்லுகின்ற காரியம், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லமுள்ளவர், இந்த அக்கினி சூளைக்கும் இந்த ராஜாவின் கைக்கும் தேவன் விடுவிப்பார் என்று. ஹல்லேலூயா. அதே போலதான் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, அக்கினிமயமான காரியங்கள் மூலம் சத்ருவான நம்முடைய வாழ்க்கையிலே அங்கே ஒவ்வொரு காரியங்களாய் கொண்டு வந்து நிறுத்தலாம். ஆனால் அக்கினியிலே பதில் தருகின்ற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அங்கே எலியா ஜெபித்த வேளையிலே அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, அக்கினி இறங்கி அந்த பலியை அங்கே அது பலியை அங்கே நக்கி போட்டது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆனபடினால் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, அக்கினி போன்ற சோதனைகள் மத்தியிலே கூட தேவன் நமக்கு விடுதலை தருகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த சம்பவத்தை யோசித்து பாருங்கள். இந்த அபிமெலேக்கு ராஜாவுடைய இடத்திலே தாவீது போகின்ற வேளையிலே எப்படி இருந்திருக்கும், எப்படி போயிருக்க முடியும்? ஹல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கையிலே தைரியம் என்பது அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே அதுதான் நாம் தேவனுக்கு காண்பிக்கின்ற விசுவாசம். ஹல்லேலூயா. அங்கே எபிரேயர் பத்தாம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, உங்கள் பலனுக்கு பலனுக்கு ஏதுவான விசுவாசத்தை தைரியத்தை நீங்க விட்டு விடாதிருங்கள் என்று. ஹல்லேலூயா. ஆனபடினால் எந்த சூழ்நிலையில போகின்ற வேளையிலும் தைரியம் என்பது ஒரு விசுவாசம் தான். ஆனபடினால் அந்த இடத்திலே போகிறான், தேவன் அவனுக்கு ஆலோசனை சொல்லுகிறார். இன்றைக்கு கூட வேதவசனம் சொல்லுகிறது, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் காண்பிப்பேன் என்று. ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கூட அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகள், அந்த சூழ்நிலைகள் மத்தியிலே கூட தேவன் நமக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். அனுபடியாத்தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்தில் எங்களுக்கு உதவிகள் ஒத்தாசைகள் வருகிறது என்று. ஹல்லேலூயா. ஆனபடினால் அந்த இடத்திலே போகிறான். அங்கே தேவன் தந்த ஆலோசனையின் பிரகாரம் அவன் என்ன செய்கிறான், ஒரு பித்து பிடித்தவன் போல, ஒரு பைத்தியம் பிடித்தவன் போல அங்கே ராஜாவுக்கு முன்பாக நிற்கிறான். ஹல்லேலூயா. ராஜாவும் பார்த்து அந்த இடத்திலே அவனுடைய தலையை வெட்டி இருந்திருக்கலாம் என்றால் கோலியாத்தையே வெட்டினவன். ஹல்லேலூயா. நாற்பது நாட்கள் இரவும் பகலும் அந்த கோலியாத் வந்து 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 இஸ்ரவேல் ஜனங்களை பயமுறுத்தி கொண்டிருந்தான். ஒரு ஜனம் கூட அங்கே அவனை அங்கே தோற்கடிக்க வேண்டும் என்கிற என்ற எண்ணம் கூட இல்லாத சூ இல்லாதபடி அந்த கோலியாத் அவ்வளவு பயமுறுத்தி வைத்திருந்தான். ஆனா இந்த இளைஞனான அந்த தாவீது ஒரு கல்லல்னாலே அவனை அங்கே வென்று விட்டான். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, அப்படிப்பட்ட அந்த தாவீதை இவர்கள் கொன்று போட்டிருக்கலாம். ஆனால் தேவன் அதற்கு விடவில்லை. ஆனால் அவனால் அவர்கள் துரத்தி விடப்படு துர அவர்களால் அவன் துரத்தி விடப்படுகிறான். ஹல்லேலூயா. அப்படினால் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நான் ஒரு சிறிய செய்தியை தான் நான் கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. ஆஹ் நம்மத்திலே கூட அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகள், எத்தனை விதமான அக்கினிமயமான சோதனைகள் நம்மை சூழ்ந்திருந்தாலும் கூட அந்த சோதனைகள் மத்தியிலே, அந்த அக்கினி மத்தியிலே உலாவுகின்ற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆனபடினா அந்த பெந்தெகோஸ்த நாளிலே அந்த பரிசுத்த ஆவியானவர் இறங்குகின்ற வேளையிலே அவர் அக்கினியா இறங்கினாராம். ஹல்லேலூயா. நாவிலே அக்கினிமயமான நாவுகளோடு கூட அந்த நாவிலே அங்கே ஆவியானவர் வந்து இறங்கினார். ஹல்லேலூயா. ஆனப்படினா அக்கினி போன்ற சோதனைகளை குறித்து பேதுரு சொல்லப்பட்டதன் பிரகாரம் அதை புதுமை என்று எண்ணாமல், ஹல்லேலூயா, இந்த சோதனைகள் மத்தியிலே கூட தேவன் என்னை விடுவிக்க போதுமானவராயிருக்கிறார், அதிகமானவராயிருக்கிறார் என்பதை நாங்கள் விசுவாசித்து அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அக்கினி கூடாக நாங்கள் கடந்து செல்லுவோம். அக்கினி மத்தியிலும் கூட நம்மை விடுவிக்கின்ற தேவன் நமக்கு உண்டு. ஆனபடியா தான் அங்கே தாவீது சொல்லுகிறான், கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் நாவில் இருக்கும். ஹல்லேலூயா. எக்காலம், அதாவது துன்பம் நேரமாயிருக்கலாம், இன்பம் நேரமாயிருக்கலாம், அக்கினியா இருக்கலாம், பெருங்காற்றா இருக்கலாம், எந்த சூழ்நிலையிலும் ஹல்லேலூயா அந்த சூழ்நிலைகள் மத்தியிலே எப்படி தேவதாசர்கள் தேவனை ஆராதித்து துதித்து தங்களுடைய அக்கினியை கடந்து சென்றார்களோ அதே போல நாங்கள் கடந்து செல்ல பழகி கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. சும்மா இருக்கின்ற வேளையிலே, சோர்ந்து போயிருக்கின்ற வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு காரியத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளவே முடியாது. அக்கினியை நாங்கள் கடக்கவே முடியாது. ஆனபடியாத்தான் தாவீது சொல்லுகிறான், நான் எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன். ஹல்லேலூயா. வேதம் அதைத்தான் சொல்லுகிறது, உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் எனக்கு தெரியப்படுத்துங்கள், அப்பொழுது உங்கள் புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்களுக்கு இருக்கும் என்று. ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபம், thanks giving with prayer. ஹல்லேலூயா. ஆனபடி நான் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகள், ஒரு வார்த்தை கிடைத்த உடனே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், இந்த வார்த்தை இந்த வாக்குத்தத்தம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றப்படுகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய கால வேளையிலே கூட ஒரு சாட்சியை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஒரு தேவ மனுஷன் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, இந்த இந்த ஜெபத்தோடு இந்த thanks கிவிங்கோடு நன்றியோடு ஹல்லேலூயா தன்னுடைய வாழ்க்கையில அவருடைய ஹார்ட்ல அந்த அந்த ஹார்ட் சரியான விதத்திலே வேலை செய்ய முடியவில்லை, பரலசாக இருந்த ஒரு சூழ்நிலைகள் மத்தியிலே கூட இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிற அந்த வார்த்தையை சொல்லுகின்ற வேளையிலே உடனடி விளைவு வரவில்லை. ஆனா அந்த வார்த்தைகளை சொல்ல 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 ஹல்லேலூயா ஒரு நாள்ல அங்கே தன்னுடைய சரீரத்துல இருக்கிற அந்த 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 வேதனை மாறினது, அந்த பலவீனம் மாறினது, அந்த வலி மாறினது. ஹல்லேலூயா, சுகம் உண்டானது. ஆனபடி நான் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களிலே ஹல்லேலூயா நாங்கள் தேவனை துதிப்போம், தேவனை ஆராதிப்போம், தேவன் அதிசயங்களை காண செய்கிறார் என்பதை நாங்கள் விசுவாசிப்போம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பது அந்த சங்கீதம் முப்பத்தி நாலுல இன்னும் ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. அந்த நாளிலே ஒரு சிறிய செய்தியா இருந்தாலும் தேவன் உங்களோடு கூட இருக்கிற, எனக்கு இன்றைக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கிற அப்படின்னா ஆனாலும் தேவனுடைய செய்தியை கொடுக்க வேண்டும் என்கிற வாஞ்சியோடு நான் இந்த நாளிலே உங்களுக்கு முன்பாக அந்த தேவ செய்தியை நான் கொடுக்க விரும்புகிறேன். இந்த வேளையிலே ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, நாங்களும் ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா ராஜா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தெய்வமே, இந்த நாளிலும் இந்த வார்த்தைகள் அக்கினி கூடாக ஆண்டவரே, கடன் என்கிற அக்கினி, பிள்ளைகளோட பிரச்சனை என்கிற அக்கினி, வியாதி என்கிற அக்கினி, நிந்தனைகள் அவமானம் என்கிற அக்கினி, இந்த அக்கினி ஊடாக கடந்து செல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும் ராஜா. ஆண்டவரே, இவர்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஆண்டவரே அக்கினியை கடந்து செல்ல பிளந்தாரும் ஆண்டவரே அதிசயங்களை காண செய்யும் ஐயா ராஜா, உதவி செய்யும் தகப்பனே. உம்முடைய கரத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு தந்திருக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், ஆமேன், ஆமேன் சிஸ்டர்.